என் இனிய தமிழர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ நம்ம அந்த ரெசார்ட்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே சரி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு கோவளம் பீச்சுக்கு வந்திருக்கோம் நாங்கள். செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து சரியான கூட்டம். ஸ்கூல் திறக்காததுனால நிறைய சின்ன பசங்களோட கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. நிறைய ஃபேமிலி கூட்டம். மீன் வாசனை வறுவல் எல்லாம் அப்படியே பாருங்க, மூக்கை தொலைக்குது. ஃபுல்லாக மீன் வறுவல் தான். வரும்போது ட்ரை பண்ணுவோம் மீன் எப்படி இருக்கு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு பீச்செல்லாம். செம்ம கூட்டம் பானா பீச்சில். பாருங்க மீன் எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இங்கே மீன் மார்க்கெட் கருவாடு பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்.
கூடா என்ன மீன் இது? பாறை தானே.
மீன் மார்க்கெட் பாருங்க, எவ்வளோ மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஈவினிங் டைமில். கோலா மீன், பாறை, அதுக்கப்புறம் அது என்ன மீனுன்னு தெரியல எனக்கு. வஞ்சரம் மாதிரியே இன்னொரு மீன் இருக்கும், அது அந்த மீன்லாம் இருக்குது இங்கே. வஞ்சரமும் இருக்குது, இதோ இருக்குது. அம்மா இந்த மீன் பேர் என்ன பேர்? பாறை தானே? ஆ, பாறை, பாறை மீன் இது. அதுக்கப்புறம் என்ன இங்கே கேம்ஸு, அந்த ரிங்கு போட்டால் அந்தந்த பொருளை அவங்களுக்கு அந்த கேம் இருக்குது. குழந்தைங்க அந்த பலூன் ஷூட்டு, அவ்வளோதான். இந்த அந்த கேம் மட்டும் நிறைய இருக்குங்க. ரிங்கு போடுறது எல்லாம் அந்த ரிங்கு போடுறது தான் இருக்குது நிறைய. அந்த சேலிங் கடை எதுவும் கிடையாது, ஃபுல்லாக ரிங்கு போடுற மாதிரி தான் இருக்குது. வெளியில் போனால் தான் அந்த மீன் ஃப்ரை பண்ணுற அந்த ஃபிஷ்ஷு கடைலாம் அதெல்லாம் இருக்குது சாப்பிட்றது.
கோவளம் பீச் உள்ள வந்தீங்கன்னா அந்த இது பேர் எனக்கு தெரியலையே, அந்த டிராகன் சர்க்கஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அதான் அந்த ஹைட்டாக கொஞ்சம் போகும்ல, அது இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெயின் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ராட்டினம் அது இருக்குது, சின்ன ராட்டினம். இங்கே விளாட்றதுக்கு. அதுவும் இந்த கோயில் பக்கத்தில் இந்த பாருங்க, கோவளம் கோயில் பீச்சு ஒட்டின மாதிரி இருக்க இந்த கோயிலாண்ட இது போட்டிருக்காங்க. இதை இது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற வரைக்குமாவது இருக்கும். நான் லாஸ்ட்டாக வந்தது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போ கோயில் திருவிழா, கோவளத்தோட கோயிலில் ஒரு அம்மன் கோயிலில் ஒரு திருவிழா ஒன்று. அப்போ பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. நிறைய சின்ன திரை நடிகர்கள்லாம் வந்திருந்தாங்க, பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்தேன் நான் அதை. சூப்பராக இருந்தது அப்போ. இப்போ கோவளத்தில் வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக போச்சுன்னு வந்து இங்கேயே விற்கிறாங்க, கடலை கரை பக்கத்துலேயே. மீன் வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த சைடில் வெளியில் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு வரவங்க வந்து வாங்கிக்கலாம். வீட்டு பக்கத் ரொம்ப பக்கமாக இருக்கிறவங்க வந்து வாங்கி செஞ்சுக்கிறதுக்கு ஈஸி. ஏன்னா இங்கே வந்து உடனே வீட்டுக்கு போயிடலாம். ரொம்ப லாங்கில் இருந்து வரவங்க வந்து கஷ்டம். சும்மா இங்கே எதனா கடையில் இருக்கிறத வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு போங்க.